எதற்காக இந்த போராட்டம்? ஏன் இந்த போராட்டம்? மனித வாழ்விற்கு இன்றியமையாத தண்ணீரை கூட நாங்கள் போராடித்தான் பெற வேண்டுமோ? குடிநீர் என்ற ஒரு துறை தனியாருக்கானதா அல்லது அரசு சார்ந்ததா? சீரான முறையில் மக்களுக்கு குடிநீர் வழங்குவது அரசின் கடமை. தமிழகத்தில் வேறு எங்கிலும் இந்த அவலநிலை உண்டோ? 30 நாட்கள் முதல் 40 நாட்களுக்கு ஒரு முறை வரும் குடிநீர், அதன் பிறகு அதை வெகு நாட்கள் சேகரித்து வைத்து சுகாதாரமின்றி பருகிட அதன் விளைவு எமது மக்கள் நோய் தொற்றுக்கு ஆளாகிறார்கள். குடிநீர் சுகாதார கேட்டால் இதுவரை சந்தித்த பிரச்சனைகள் ஏராளம். சிறுநீரக பாதிப்பு என்று ஆரம்பித்து உயிரை பறிக்கும் யமனாக முடிகிறது. தமிழகத்திலேயே 2017ஆம் ஆண்டில் டெங்கு காய்ச்சல் அதிகம் பாதிப்படைந்த கிராமம் என்று அதிகாரப்பூர்வ தகவலும் அரசிடம் உண்டு. அப்படியென்றால் குடிநீர் திட்டத்திற்காக எமது ஊருக்கு வந்திட்ட நிதிகள் எங்கே சென்றது? இதுவரை 3,02,07,000 வரை நிதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதுவரை 3,02,07,000 வரை நிதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. அரசின் ஜல்ஜீவன் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு 5 வருடம் கழித்தும் இன்று வரை எமது ஊரில் இத்திட்டம் செயல்பாடின்றி போனதை அதிகார துஷ்பிரயோகம் என்பதா அல்லது நிர்வாக திறமை தோல்வி என்பதா, இல்லாவிடில் அலட்சியம் என்பதா? தொடர் முயற்சிகள் தோல்வியுற்றால் அதை அப்படியே விட்டுவிட்டு கடந்து செல்லலாமா? முடிவுதான் என்ன? இதற்காகவே இந்த போராட்டம். எமது மக்கள் குடிநீர் விஷயத்திற்கென்று தங்களது சொந்த பணத்தில் அரசு செய்ய வேண்டிய பல கடமைகளை இங்கு நிறைவேற்றியுள்ளோம். அமரர் TR Figueira தனது சொந்த செலவில் கட்டித்தந்த நீர்த்தேக்க தொட்டி, சேர்ந்த பூமங்கலத்திலிருந்து கிணறு கட்டி அதற்கு தனி பைப்லைன் இணைப்பு, மக்கள் பணத்தில் நீர்த்தேக்க தொட்டி, நமக்கு நாமே திட்டத்தில் மக்கள் பங்களிப்பு தொகை, கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி என்று பல்வேறு பணிகளும் பொதுமக்கள் பங்களிப்பில் செலவு செய்யப்பட்டுள்ளது என்பதை இந்நேரத்தில் நினைவு கூறுகிறோம். கடந்த ஒரு வருடமாக பல்வேறு மக்கள் போராட்டமும் சட்ட போராட்டமும் நடைபெற்றும் கூட அரசு இன்று வரை எங்களுக்கு குடிநீர் வசதியை செய்து தர இயலாத நிலையில் இருக்கிறது. எனவே தீர்வு பெறும் வரை எமது போராட்டம் தொடருமே.